Makkal TV நேயர்கள் அனைவருக்கும் Tiruvannamalai ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். சார், ஆன்மீகம் ஆலயங்கள் சம்பந்த விஷயங்கள் நிறைய பார்த்து கொண்டிருந்தாலும் வீட்டில் அபங்கம் பண்ணாமல் இருக்கிறது எப்படி, லட்சுமி கடாட்சத்தை கூட்டுவது எப்படி, வாஸ்து பொருட்கள் எப்படி, என்னென்ன பொருட்கள் வைப்பது எப்படி, இப்படி நிறையா இருந்தாலும் இன்னும் ஏதோ ஒரு சுவாரஸ்யம் இருக்கணும், அது யதார்த்த வாழ்க்கையில் ஒத்துப்போகணும். அந்த லட்சுமி கடாட்சகம் தங்குவதற்கும் சண்டை சச்சரவு வராமல் இருப்பதற்கும் சில பொருட்கள் காரணமாக, நல்லா தெரிஞ்சுக்கங்க, சில வீடுகள் காரணம் அல்ல, சில திசைகள் காரணம் இல்லை, நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருட்களில் சில அமைப்புகளை மாற்றி வச்சாலே வராது. அதில் குறிப்பாக சேமிப்பு, அதாவது உழைத்த பணம் தங்குவதற்கும் கணவன் மனைவி அல்லது மனைவி பிள்ளைகளுடைய வாக்குவாதங்கள். சில வீட்டில் பார்த்தீங்கன்னா என்னுடைய பொண்டாட்டியும் பிள்ளையும் போகிற சண்டைக்கு அளவே இல்லைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி சண்டை சச்சரவு வராமல் இருக்கிறதுக்கு சாஸ்திரத்தில் வழி சொல்லியிருக்கிறாங்களா நம்ம முன்னோர்கள்? இப்படிலாம் உண்டா? இது நடைமுறைக்கு எவ்வாறாக சாத்தியம்? இங்கே அறிவியல் எவ்வாறு வேலை செய்யுதுன்னு பார்ப்போம். ஒரு 6 பொருளை உங்ககிட்ட உணர்த்துறேன், நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம் அன்றாட பொருளை, அப்புறம் அதை பற்றி விளக்கம் சொல்கிறேன். முதல்ல வந்து செப்பல். நம்ம இந்த காலாணிங்கிறத வந்து என்ன செய்கிறோம்னா வீட்டுக்குள்ளே நுழையிற இடத்துல கழட்டி போட்டு போகிறோம். இது மிகப்பெரிய தவறு. லட்சுமியோடைய தங்கை, அதை பேர் சொல்லக்கூடாது, என்ன அவங்க புரியுதா, மூதேவின்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்போ பின்னம்புறத்தில் தான் இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கி நிறைய பேர் வீட்டில் இல்லை. அப்போ என்ன செய்யணும்னா ஒரு பெட்டியில் அவளை அதை அள்ளி போட்டுட்டு திருப்பி எடுத்து வைக்கணுமா. அப்படி போனால் லட்சுமி உள்ளே வரமாட்டாளாம். லட்சுமி வராதப்போ பொருளாதாரம் வராது, பொருளாதாரம் தங்காதுன்னு மட்டும் கிடையாது, சண்டை சச்சரவு வந்துடும். அதனால தான் வீரலட்சுமி, தனலட்சுமி, தைரியலட்சுமி, தானியலட்சுமி இப்படி லட்சுமியை வரப்படுத்திருக்கிறாங்க. அது ஸோ அந்த காலாணைகளை தயவு கூர்ந்து உங்களுடைய வீட்டு இல்லங்களில் படிக்கு கூட நம்ம முன்னோர்கள் சாஸ்திரம் வச்சான். ஒரு படிக்கு வந்து 3 படி இருக்கணும். என்ன? லாபம், நட்டம், லாபம். வீட்டுக்குள்ளே நுழையிறப்ப அது லாபத்தில் போய் முடியணும்னு வச்சுருக்கிறாங்க. அது கடந்து இதுக்கு என்ன ராசி, என்ன நட்சத்திரம், எந்த திசையில் வீடு இருக்குது, எங்கள் அப்பா பேரில் இருக்குது, எங்கள் தாத்தா பேர், அதெல்லாம் தேவையில்லை சார். சிம்பிளாகி லாஜிக் என்னன்னா லாபம், நட்டம், லாபம். வீட்டுக்குள்ளே போகிறப்ப நீ லாபமாக போ. அதே வீட்டில் இருந்து வர்றப்போ லாபம், நட்டம். வெளியில் போனால் சில இடர்பாடுகள் இருக்கும், ஆனால் நீ அதெல்லாம் தாண்டி நல்ல நேர்மையான முறையில் லாபத்தோடு வாங்குறதுக்காக தான் இறங்குறப்ப கூட லாபம் நட்டம் லாபம். அப்படி இருக்கக்கூடிய அது பகுதியில் போய் செப்பலை போட்டுட்டு வீட்டுக்குள்ளே வந்து எனக்கு தகராறு வருதுன்னு சொல்லுவது எந்த விதத்தில் நியாயம்? இது ஒன்று. ரெண்டாவது, சில பேர் வீட்டில் என்ன செய்கிறாங்க அப்படின்னா உள்ளுக்குள்ளே போனோடனே கதவுக்கு பின்னாடி போடுறாங்க. இது முற்றிலும் தவறு. நீங்க என்னதான் சார் சொல்ல வரீங்க சார்? இந்த வாசக்கால்னு சொல்கிறதே காவல் தெய்வம்னு உங்ககிட்ட நிறைய தடவை சொல்லியிருக்கிறேன். ஒரு கணவன் வீட்டை விட்டு போவன் போன மாதிரியே வீட்டுக்கு வரணுங்கிற உருவுன்றது தான் அந்த வாசக்கால். அதனால தான் வீடு கட்டும் பொழுது வாசக்கால் வைபவம் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சியை நடத்துகிறோம். அந்த மாதிரி வாசக்கால் வைபவத்துக்கு பின்னாடி அந்த கதவுக்கு பின்னாடி இந்த அணிகலன்கள் வைப்பது தவறு.
நீங்கள் வீட்டுக்கு வெளியிலேயோ அல்லது வீட்டுக்கு உள்ள வாசக்காலுக்கு சிறிது தாண்டியோ ஒரு பெட்டியில் நீங்கள் உங்களோட அந்த பாத காணிக்கைன்னு சொல்லக்கூடியதை வைத்துக்கொள்வது ரொம்ப விசேஷம். அதுலேயும் அந்த பாத காணிக்கையில் இரவு பொழுது எல்லா நேரமும் கழுவிட்டு வர முடியாது. இரவு பொழுது யார் வந்தாலும், பிள்ளை டியூஷன் போயிட்டு வந்தாலும், கணவர் வந்தாலும், நான் போய் முக்கு கடையில் போய் ஜாமான் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லக்கூடிய பெண்களாக இருந்தாலும், இரவு பொழுது வரும் பொழுது கழுவிட்டு வரும் பொழுது சுத்தம் வரும், சுகம் வரும். அதே போல் அறிவியல் சார்ந்தவர்களே, ஆன்மீக சார்ந்தமா அந்த காலை பிடிச்ச சனியை அதோட கழுவுறதோட ஓடி போயிடும். அப்போ உங்கள் வீட்டில் லட்சுமி கடாட்சகமும் தேவையில்லாத சண்டையும் வராது. கால் ஆணியில் வைக்கக்கூடியதில் இவ்வளோ விஷயம் இருக்குது. அடுத்து ஒரு குடும்பத்தில் ஏன் சண்டை சச்சரவு வருது அப்படின்னு ரெண்டாவது காரணத்தை பார்த்தோம்னா தொடப்பம்னு சொல்லுவோம். இந்த தொடப்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா, சார் இதெல்லாமே ஆன்மீக அறிவியலில் இருக்குது, நீங்கள் நல்லா நகைச்சுவையாக பேசுகிறீங்க அப்படின்னு கிடையாது. பெருமாளுக்கு மட்டையடி உற்சவம்னு ஒன்று உண்டு. மட்டைன்னா தொடப்பம்னு அர்த்தம். அதை தான் பட்டு குஞ்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த தொடைப்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா கண்ட இடத்துல வைக்கிறது, அல்லது பெரியவர்கள் நம்ம வீட்டில் மாமனாராக இருக்கட்டும், அப்பாவாக இருக்கட்டும், அல்லது கணவராக இருக்கட்டும், அல்லது வியாபார நிமித்தமாக இருக்கட்டும், அவங்களுக்கு குறுக்காட போடுறது, தொடப்பத்தை தாண்டுவது கணவன் மனைவிக்குள் கடும் வாக்குவாதத்தை ஏற்படுத்தும். இதெல்லாம் அழுக்கு தீட்டுவது தானே அப்படின்னு நினைக்காங்க. எந்த கோயில்லையாவது நம்ம சுகாதார பணியாளர்கள் கூட்டி கொண்டு இருப்பார்கள். நம்ம நமஸ்காரம் பண்ணுறப்ப அவங்க என்ன செய்கிறாங்க, ஒரு நிமிஷம் தொடப்பத்தை வச்சுட்டு வெயிட் பண்ணுறாங்களா? நம்ம கண்ணால் பார்க்குறோமா? ஆலயத்தில் செஞ்சால் நல்லது, ஆனால் வீட்டில் செய்ய மாட்டேன், சண்டை சச்சரவு. இதனால தான் சண்டை சச்சரவு வருதுங்கிறது என்னுடைய வாதம் இல்லை. சண்டை சச்சரவு வருவதற்கு இதுவும் ஒரு காரணம். ஏன்னா அந்தந்த அப பொருள்கள் என்ன பாவம் பண்ணுச்சோ தொடப்பமாகவும் செருப்பாகவும் அது அந்த பிறவி எடுத்திருக்குதுங்க. அதுக்கு உயிருள்ள பொருள்களை இல்லாமல் இருந்தால் கூட அதுக மேலும் கஷ்டப்படும் பொழுது அதனுடைய தாக்கம் நம்ம மனித ஜென்மாவை பாதிக்கும் அப்படிங்கிறது தான் இந்த ஆன்மீக சார்ந்த விஷயமாகவும் அறிவியல் சார்ந்த விஷயமா இருக்கும். ஆன்மீக சார்ந்த விஷயமா விளக்கம் சொல்லிட்டேன். அறிவியல் சார்ந்த விஷயமா இன்னைக்கு தொடப்பத்தை கழுவாமல் வந்திருந்தாலோ அல்லது தொடப்பத்தை வீட்டுக்குள்ளே வச்சுருந்தாலோ அந்த கிருமி பரவுதுங்கிறத இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க அறிவியலில். ஸோ இந்த கணவன் மனைவி சண்டை வருவதற்கு இது ஒரு காரணம். மூன்றாவதாக நாம் பயன்படுத்தக்கூடிய பீரோல் இல்லைங்களா? போச்சுடா இதில் வந்துட்டாரு, வீட்டுக்காருக்கு தெரியாமல் நான் பணத்தை வச்சுருக்கேன், இவர் எல்லாத்தையும் காட்டி கொடுப்பாருன்னு நினைப்பாரு. அல்ல நேயர்களே, பயப்படாதீங்க பெண்களே, பீரோலுக்கு கால் இருக்கணும். பீரோல்லே கால் இருக்கும், அது ஒரு பிரச்சனை இல்லை. பீரோல் கல் அப்படின்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க. இப்போல்லாம் வந்தால் பிளாஸ்டிக்கில் அது வந்துருச்சு. அது இந்த பீரோல் கால் ஏன் வைக்கணும், அதனால என்ன பிரச்சனை அப்படின்னா, கோடான கோடி ரூபா கொண்டு வந்து கொடுத்தாலும் அது தங்கணும் அப்படின்னா அது துரு பிடிக்கக்கூடாது. துரு எதுவை பிடிக்கும்? இரும்பை குறிக்கும். இரும்பு எதுவை பிடிக்கும்? சனியை குறிக்கும். அப்போ அந்த சனி சாதகமற்ற நிலையா அது சனிக்கு மாந்தன் பேர், அவனுக்கு கால் ஊனமாக இருக்குதா? அந்த மாதிரி நீங்கள் பீரோவில் வந்து லட்சுமி கடாட்சகமாக கோயில் மாதிரி இல்லாட்டினா கூட நிலை மட்டம் கிடை மட்டமாக வச்சுக்கணும். அது துரு பிடிச்சி ஒத்த கால் இப்படி சனி பகவான் மாதிரி இருந்துச்சுன்னா அங்கே செல்வம் தங்காது, வைத்த செல்வம் இருக்காது, தேவையில்லாத பிரச்சனை வரும், களவு போகும் அப்படிலாம் சொல்லப்பட்டிருக்குது. இது எந்த நூலில் ஏதுங்கிறதெல்லாம் அப்புறம். அப்போது அந்த துரு பிடிக்காமல் இருக்குன்னா என்ன செய்யணும்? பீரோல் கால் அப்படின்னு சொல்லக்கூடிய பீரோல் கால், நான் உயரம் பத்தலை அல்லது இந்த கால் வச்சு எனக்கு என்ன புண்ணியம், என்னால் கூட்ட முடியல அப்படின்னு வேதாந்தம் பேசாதீங்க. சித்தாந்தம் வேற, வேதாந்தம் வேற.
இந்த சனீஸ்வரன் இரும்பு வந்து அந்த துரு பிடிச்சி அந்த பீரோல் சீட் சற்று தொய்வாக இருந்தாலும் அது சனி தலமாக பாவிக்கப்படுது. அதனால பீரோல் கால் வைக்கிறது முக்கியம். இன்றைக்கும் கூட நீங்கள் வந்து கோயிலுக்கு போங்க, இந்த நம்ம வாகனங்கள்லாம் சொல்லக்கூடிய அனுமார் வாகனம், ஆஞ்சநேயர் வாகனம்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு கீழே கட்டை வச்சுருப்பாங்க. அது சாதாரணமாக யாரும் கீழே வைக்க மாட்டாங்க. ஆச்சாரியர்கள் நாங்கள்லாம் உட்காந்து வேத விற்பனை பண்ணுறோம், ஹோமம் வளர்க்குறோம், ஒரு பலகை போட்டு தான் வைக்கிறோம். சாதாரண மனிதனாகிய எனக்கே பலகை போட்டு வைக்கிறோமே, நம்ம பயன்படுத்தக்கூடியது சும்மாவா பீரோவில் பொண்ணு? ஆமாம், எல்லா பொருளும் எனக்கு அடகு கடைக்கு போயிடுச்சு, இவர் பெருசாக சொல்கிறாருன்னு சலித்து கொள்ளாதீர்கள். நீங்கள் பட்டக்கூடிய கல்யாணத்துக்கு கட்டின பட்டு வச்சுருக்கீங்களா, அந்த பட்டுக்கு பேர் என்ன? திருப்புவன பட்டுன்னு பேர் இல்லையா? அது லட்சுமி கடாட்சத்தை கொடுக்குறது. ஹோமம் பண்ணி அந்த கல்யாணத்துக்கு பண்ணக்கூடிய பட்டை நம்ம என்னைக்காவது ஒரு நாள் தான் கட்டுறோம். அந்த லட்சுமி இருக்கக்கூடிய இடத்துல போய் நம்ம அப்படி நடந்துக்கலாமா? அது இருந்தால் தானே தங்கம் சேரும், அது இருந்தால் தானே பொருள் சேரும், அது இருந்தால் தானே மணி சேரும். தன்னுடைய குழந்தைகளுடைய படத்தை அதில் வச்சுருக்கிறோம். ஒவ்வொரு குழந்தை செல்வம்னு சொல்கிறோமே, குழந்தை செல்வம்னா என்ன? சும்மா இப்போ புகழ்ச்சிக்காக சொல்கிறதா? அந்த குழந்தை செல்வம் இருக்கக்கூடிய துரு பிடிச்சி போய் இருக்கலாமா? ஆக அந்த மாதிரி பீரோவில் வந்து அந்த மாதிரி துரு பிடிக்காமல் வச்சுக்கணும், மெயினாக காலை. அடுத்ததாக வந்து இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூஜை ரூம். இந்த பூஜை ரூமில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் பொருள் யூஸ் பண்ணுறோம். விளக்கு ஊத்துற என்ன சார், இதில் என்ன சார் இருக்குது அப்படின்னா, பூஜை ரூமை திறந்த உடனே அண்ணாமலையாரோ, ஏழுமலையானோ, மீனாட்சி சுந்தரேஸ்வரரோ, அல்லது சமயபுரத்து மாரியம்மையோ, அல்லது திருச்சி சித்தி விநாயகர் கோயிலோ, யாராக வேணா இருக்கட்டும், அதற்கு கீழே இருக்கணும். அந்த பூஜை முறை கூட முன்னோர்கள் வழி வச்சாங்க. த லோ ஹீப் அப்படின்னு சொல்லுவாங்க, தொப்புள் அப்படின்னு. என்ன ஆழ்வார் இப்படிலாம் பேச நினைக்க வேணாம். நாங்கள் அங்க கஷ்டம் பங்கச்சம் கத்துறோம் அப்படின்னா தொப்புளுக்கு கீழ்ப்பகுதி தான் கட்டணும், சாஸ்திரத்தில் எங்களுக்கு இருக்குது. அந்த மாதிரி இந்த இடுப்புக்கு கீழ்ப்பகுதி விளக்கு வரக்கூடாது. அதனால தான் சாமி ரூமில் பார்த்தீங்கன்னா சாமி படம் மேலே இருக்கும். சாமி படத்துக்கு யூஸ் பண்ணக்கூடிய பொருட்கள், அந்த துணிமணி, விளக்கு, தீப்பெட்டி இதெல்லாம் கீழே வச்சுருப்பாங்க. அந்த இடுப்புக்கு, அந்த இடுப்பை எப்படி அளவு பண்ணுறது? ஒருத்தர் பெருசாக இருப்பாங்க, ஒருத்தர் சிறுசாக இருப்பாங்க. அதுக்கு தான் அந்த நாபி கமலம்னு சொல்லக்கூடிய தொப்பு லோகிப்பை உங்களுக்கு குறிப்பிட்டு சொன்னது. இப்போ புரியுதா? நான் ஹைட்டாக இருக்கிறேன், 6.2 அடி. எல்லாரும் அப்படி இருக்க மாட்டாங்கல்ல, அவங்க இடுப்பு எங்கே இருக்குன்னு ஒரு வாதம் வரும். அதுக்கு தான் அவாவாளுடைய லோகிப்புக்கு கீழே விளக்கு இருப்பது உத்தமம் அல்ல. ஏன்னா ரோஹிப்புக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் அசுத்தத்தை வெளியேற்றக்கூடிய பகுதி. அசுத்தம் வெளியேற்றக்கூடிய பகுதியை நோக்கி விளக்குகளோ சாமி படங்களோ இருக்கக்கூடாது. ஒரு குறிப்பிட்ட நாள் விசேஷம், ஒரு விஜயலட்சுமி, ஒரு கௌரி பூஜை, ஒரு தீபாவளி பண்டிகை விளக்கு வைக்கிறப்ப கூட என்ன செய்கிறோம், முக்காலின்னு சொல்லக்கூடிய ஒரு மூன்று கால்களுடைய முக்காலியில் வச்சு தான் நம்ம விளக்க வைக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி இப்படி நிறைய சாஸ்திரங்கள் சொல்லப்பட்டிருக்குது. அப்படிப்பட்ட இடத்துல இந்த எண்ணெயை போய் திறந்த உடனே எண்ணெயை பார்த்தா சனியை பார்த்த மாதிரி இருக்குது. அதுக்கு தான் அந்த காலத்தில் என்ன செஞ்சாங்கன்னா ஒரு பாத்திரம் அல்லது ஒரு வாட்டர் பாக்கு போடுவாங்க. இது என்ன வாட்டர் பாக்குன்னு தான் தெரியுமே தவிர அதில் இருக்கக்கூடிய எண்ணெய்ங்கிறது நமக்கு அப்புறம் தான் தெரியும். ஆனால் இப்போ என்ன நினைக்கிறோம், எண்ணெய் கடையிலேயே பாட்டில் கொடுத்துட்றாங்க, நம்ம அப்படியே வாங்கி வச்சிடுறோம். அப்போ சுவாமி படத்தை திறந்தோடனே தெய்வ கடாட்சகத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சனீஸ்வரனை பார்க்குற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடுது. சனி யோகாதிபதி, சனிதான் என்னை இந்த அளவுக்கு வாழ வைத்தார். நான் சனியை குறை சொல்லவே இல்லை. நான் என்ன சொல்கிறேன்னா, காரில் கண்ணாடி இருக்குது, லைட்டு இருக்குது, சாவி இருக்குது, ரோடு நல்லா இருக்குது, ஓட்டுறவன் சரியாக இருக்கணும்ல.
வாழ்க்கையில். அப்போது அந்த அமைப்பை ஏற்படுத்தக்கூடியதற்கு எப்படி முக்கியமோ அந்த மாதிரி தெய்வத்தினுடைய அருளை பெறுவதற்கு வழிகள் இருக்குது. அந்த வழிகளை நம்ம தவறாக பயன்படுத்திக்கிட்டு என் வீட்டில் மூதேவி வந்து தங்கிருச்சு, என் வீட்டில் பேய் வந்துருச்சு, என் வீட்டுக்காரர் மட்டும் இப்படி இருக்கிறாரு, அல்லது நான் இப்படி இருக்கிறேன்னு சொல்வது முற்றிலும் தவறு. இதற்கு ஒரு சில ஆலயங்களை சில சில வழிகளை பற்றி சொல்லியிருந்தாலும் இன்னும் இதை பற்றி நிறைய விளக்கங்கள் வரும் நிகழ்ச்சியில் உங்கள்கிட்ட வழங்க இருக்கிறேன்னு சொல்லி இதெல்லாம் ஒரு காரணமா அப்படின்னு அலட்சியப்படுத்தாதீர்கள். இதுவும் ஒரு காரணம். பெட்ரோல் இல்லாட்டினாலும் வண்டி ஓடாது, சாவி போடாட்டினாலும் வண்டி ஓடாது, மிதிக்காட்டினாலும் வண்டி ஓடாது, காற்று இல்லாட்டினாலும் வண்டி ஓடாது. இதெல்லாம் போக ஓட்டுறதுக்கு மனசு இல்லாட்டினாலும் வண்டி ஓட்ட முடியாது. அப்போ இது ஒரு வண்டி ஓட்டுறதுக்கே எப்படின்னா வாழ்க்கை சக்கரத்தில் தெய்வத்தை அடைவதற்கு இந்த பொருட்களும் ரொம்ப நமக்கு வழிகாட்டியாக இருக்குன்னு சொல்லி உங்களிடம் விடைபெறுகிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது Tiruvannamalai வாசி திருப்புவனம் கோரக்கநாள் அடிமை டி ஆனந்தாழ்வார். வணக்கம்.